நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோடு தீப்பொறியார் நகரில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1101 பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கும் நிகழ்ச்சி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தீப்பொறியார் நகரில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1101 பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கும் நிகழ்ச்சி தொழிலதிபர் எம்ஜி தீப்பொறி பெருமாள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாசி மாத அமாவாசையை ஒட்டி பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள சிவன் கோயிலில் நேற்றிரவு பக்தர்கள் கண்விழித்து மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாலக்கோடு மாரண்டா அள்ளி காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1101 பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கும் நிகழ்ச்சி தொழிலதிபர் எம்ஜி தீப்பொறி பெருமாள் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேலவள்ளி சேகர், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், தொழிலதிபர்கள் முத்துராஜ், மாதையன், குமார், வக்கீல் சின்னசாமி, கண்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை வழங்கினர். நியூஸ் 21 செய்திகளுக்காக முனியப்பன்.